அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கோயில் திருச்சியிலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய நீலி வனேஸ்வரர் ஆலயம்தான். அதாவது யமதர்மர் கோயில் அப்படின்னு சொன்னால் தான் பல பேருக்கு தெரியும். அந்த கோயிலை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த யமதர்மர் கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சியிலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் மண்ணச்சநல்லூர் அப்படின்ற வட்டத்துக்கு கீழே தான் திருப்பஞ்சலி அப்படின்ற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட பெயர் வந்து நீலிவனேஸ்வரர் ஆலயம். ஆனால் இங்கு யமனுக்கு ஒரு கோயில் இருப்பதால் இது யமதர்மர் கோயில் அப்படின்னு ரொம்ப ரொம்ப புகழ்பெற்ற ஒரு ஸ்தலமாகவே மாறிட்டு வருது. இந்த யமதர்மர் கோயில் ரொம்ப பழமையான கோயில்னு சொல்லப்படுது. இது ஒரு கருங்கோயிலாகவும் கீழே போய் நம்ம யமதர்மரை தரிசனம் செய்யப்படியாகவும் இருக்கிறதால இந்த கோயில் யமதர்மர் கோயில் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த கோயிலுக்கு பேருந்து வசதிகள் சத்திரம் பேருந்து நிலையத்திலேருந்து இந்த ஊருக்கும் இந்த கோயிலுக்குமே பஸ்ஸஸ் அவைலபிள் இருக்குது. ஆனால் குறிப்பிட்ட டைமிங்கில் தான் இருக்குது, அதை நோட் பண்ணிக்கிங்க. இந்த கோயில் பெரிய கோயில் தான், அதனால் பார்க்கிங் ஃபெசிலிட்டி எல்லாமே அவைலபிள் இருக்குது. மேலும் அங்கே பரிகார பூஜைகள் ஏதாவது ஜாமான் வாங்கினாலும் அங்கேயே கேட்பா. கோயில் என்ட்ரன்ஸ்லேயே ஆஃபீஸஸ் இருக்குது, அங்கேயே அர்ச்சனை டிக்கெட், அங்கே பரிகாரம் பண்ணுவாங்க. திருமண தடைக்குனா இங்கே பரிகாரம் பண்ணுறாங்க. அதுக்கான தேவையான பொருட்கள் முதற்கொண்டுமே அங்கேயே வாங்கிக்கலாம். மேக்ஸிமம் என்ன கேட்டால் நீங்கள் வந்து ஓன் வெஹிக்கிளில் வந்தால் ரொம்ப பெனிஃபிட் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த கோயிலுக்கு. ஏன்னா டவுன் பஸ்ஸஸ் வந்து ஒரு லிமிட்டட் டைம் தான் இருக்குது. அந்த கோபுரத்தை கடந்து நம்ம உள்ளே வந்தால் இப்போ நம்ம பார்க்குறது தான் மூலவர் வீட்டில் இருக்கக்கூடிய கோயில். இங்கே யமதர்மர் கோயில் அப்படி சொன்னோம்ல, இந்த இடத்துல யமதர்மர் கோயிலுக்கு தனி சன்னதி இருக்குது. அதனால் இங்கே நவகிரகங்கள் கிடையாது. அதுதான் போர்டில் எழுதி வச்சுருப்பாங்க ரைட் சைடில். அடுத்து யமதர்மர் கோயில் இங்கே இருக்கிறதால சூரிய அஸ்தமனம் நேரத்துலையும் இந்த கோயில் திறக்கறதில்ல. அந்த டைமிங் வேணால் பார்த்துங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் நீங்கள் கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே லெஃப்ட் சைடில் சுட் வெளி சுற்றுப்பிரகாரத்தில் அமைஞ்சிருக்கிறது தான் இந்த கோயில். இதை நீங்கள் பார்க்குறீங்களா, இதுதான் யமதர்மர் வீட்டில் இருக்கக்கூடிய கோயில். இதோ இது வேணால் பாஸ் பண்ணி வேணால் பாருங்கள். இதுதான் அந்த கோயிலோட யமதர்மர் கோயிலுக்கு முன்பு வச்சுருக்கக்கூடிய பலகை. அதாவது நம்ம திருக்கடையூரில் வந்து யமனை வந்து சம்காரம் பண்ணுவார் சிவன். கால சம்கார மூர்த்தியாக அங்கே காட்சியளிக்கிறதால தான் மார்க்கண்டேயன் உயிரை காப்பதற்கு கால சம்கார மூர்த்தியாக வந்து காட்சியளிப்பார். அதுக்கப்புறம் வந்து மக்கள் வந்து யாருமே வந்து இறக்காமல் பூமியில் அதிகமாக பாரம் தாங்க முடியாமல் பூமாதேவி வந்து சொன்னதால் இங்கே வந்து இந்த இடத்துல திருப்பைஞ்சலி என்ற இந்த இடத்துல தான் இறைவன் வந்து யமதர்மனுக்கு உயிர் கொடுத்து தன்னோட வேலையை, அதாவது அவரோட வேலையான அழிக்கும் பொறுப்பையும் திரும்ப கொடுத்ததா சொல்லப்படுகிற இடம்தான் இந்த இடம். அதனால தான் இங்கே யம யமனுக்கு ஒரு தனி கோயிலாகவும் வச்சுருக்காங்க. மேலும் இங்கே வந்தார்ல சிவன் வந்து சிவன் வந்த ஒரு இடம் வந்து இந்த இடத்துல பிலாத்துவாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பிலாத்துவாரத்துலேருந்து வர நீரை தான் யம தீர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுது. அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த யமன் கோயிலுக்கு கொஞ்சம் தொலைவிலே பார்த்தீங்கன்னா யம தீர்த்தம்னு சொல்லி ஒரு கிணறு மாதிரி இருக்குது. இது வழியாக தான் சிவன் வந்து காட்சி அளித்ததாக சொல்லப்படுது. அதுதான் இது. இந்த கோயிலுக்கு முதல்ல வந்தீங்கன்னா முதல்ல யமனை தான் வழிபடணும். அதுக்கப்புறம் தான் இங்கே இருக்கக்கூடிய மூலவரை நீலிவனேஸ்வரரை வழிபட முடியும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அங்கே தான் போனோம். அடுத்து தான் இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே என்ட்ராகணும். வாங்க இப்போ மூலவரை தரிசிக்க நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். இங்கே மூலவரை நம்ம சொன்ன மாதிரியே நீலிவனேஸ்வரர் அவர் தான் இங்கே காட்சியளிக்கிறாரு. அம்பையா இங்கே வந்து விசாலாட்சி அம்மை ஆக இங்கே காட்சியளிக்கிறாங்க. ரெண்டு பேருமே இங்கே தான் வீட்டு இருக்காங்க. இந்த கோயிலோட சிறப்பு பார்த்திங்கன்னா அப்பருக்கு வந்து அன்னம் கொடுத்தது. அதாவது அப்பர் வந்து திருச்சியில் இருக்கக்கூடிய பல கோயில்களுக்கு போயிட்டு இங்கே வந்து பசியார வந்ததாகவும், அதற்கு சிவன் வந்து அந்தணர் வேடம் பூண்டு இங்கே வந்து அப்பரருக்கு அன்னம் அளித்ததாகவும் சொல்லப்படுது. அதுக்கு ரிஷப வாகனத்தில் அம்மை வந்து காட்சி அளித்ததால தான் இந்த இடத்துல திருப்பைஞ்சலி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பைஞ்சலி அப்படின்றது பைனா வாழை அப்படின்னு சொல்கிறாங்க, வாழை மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடம் வந்து வாழை தோப்பாக இருந்ததாகவும், திருப்பைஞ்சலி அப்படின்றது பாஞ்சி அலி அப்படின்னா அது ஒரு வகை வாழை, கல்வாழைன்னு சொல்கிறாங்க. அது இறைவனுக்கு மட்டுமே படைக்கக்கூடிய ஒரு வகை வாழையாம். அது இங்கே தலை விருட்சமாகவும் இந்த கோயிலில் இருக்குது. அந்த தலை விருட்சத்தில் கல்யாண பரிகார பூஜைகள் இங்கே நடக்கிறாங்க. அதாவது இந்த கோயிலுக்கு வரவங்க முக்கியமாக திருமண தடைகள் நீக்கவும், ஆயுள் விருத்தி, அதுக்கப்புறம் அறுபதாம் கல்யாணமாக எண்பதாம் கல்யாணம் வராங்க. ஏன்னா யமனை வழிபட்டு ஆயுள் விருத்திக்காகவும், அதுக்கப்புறம் திருமண தடைகள், இங்கே இருக்க அம்பிகை வந்து மங்கள யோகம் தருபவள், அதனால் திருமண தடையை நீக்கி தருபவளாகவும் இங்கே விளங்குறதால திருமண தடை பரிகாரங்கள் இங்கே நடக்குது. வேலை இல்லாதவங்களும் இந்த கோயிலுக்கு வந்தால் வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா யமனுக்கு தன் உயிர் கொடுத்து அவரோட வேலையை திரும்ப கொடுத்ததால் இங்கு வேலை இல்லாதவரும் வந்தாலும் இங்கே வேலை கிடைக்கும்னு சொல்கிறாங்க. நம்ம சொன்னோம்ல, அந்த பரிகார பூஜைகள் நடைபெறக்கூடிய இடம்தான் இந்த இடம். இங்கே வாழை மரம் இருக்குது. வாழை மர பரிகார பூஜை அப்படின்றாங்க. அது ஒரு குறிப்பிட்ட ஒரு வாழை மரத்துக்கு அந்த நான் சொன்ன இங்கே தலை விருட்சமாக இருக்கக்கூடிய வாழை மரத்தில் வந்து கட்டுறாங்க. அது வந்து கட்டி இது மாங்கல்யம் வச்சு கட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த பரிகார டீட்டெயில்னால் ஒரு பேனர்லேயே இருக்குது. அதை நான் வேணால் அடுத்து வரும், அதை அப்படியே பாஸ் பண்ணி வேணால் பாருங்கள். அதுக்கு குறிப்பிட்ட ஒரு டைம் பீரியட் இருக்குது. அது வந்து யார் யாரை கும்பிட்டு அதுக்கப்புறம் எத்தனை நாள் விரதம் இது மாதிரிலாம் இருக்குது. அது வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் திரும்ப வந்து திருமணஞ்சேரி மாதிரி இந்த கோயிலுக்கு வரணும் அப்படின்னா இருக்குது ரூலு. இதெல்லாம் திருமண தடை பரிகாரத்துக்கு வரவங்களுக்கான பூஜை. இந்த பூஜை சாமானும் வெளியே நம்ம நான் சொன்ன இடத்துலையே இருக்குது. ஸோ திருமண தடை, வேலை வாய்ப்பு இல்லை, அப்படி ஆயுள் விருத்தி, இது மாதிரி எண்பதாம் கல்யாணம் அறுபதாம் கல்யாணம்னா இங்கே வந்து பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய மிக முக்கியமான கோயில். நான் சொன்னபடியே யமனை தரிசிக்கணுன்னா காலைல ஆறுலேருந்து பன்னெண்டு, அதுக்கப்புறம் நாலு டு அஞ்சு தான். இந்த டைம்குள்ளே வந்தால் மட்டும் தான் யம தர்மரை தரிசிக்க முடியும். மிச்ச நேரத்தில் தரி தரிசனத்துக்கு அனுமதி கிடையாது. ஸோ வர மாதிரி இருந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த கோயிலை விசிட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப அழகான கோயில். இந்த கோபுரம் தான் ரொம்ப மொட்டையான கோபுரம். அந்த மேல் வந்து முடிக்காமே இருக்கக்கூடிய அழகான ஒரு கோபுரமாகவும் ஒரு தனித்துவமாகவும் தெரிய ஒரு கோயிலாக இருக்குது. ஸோ நிச்சயமாக திருச்சி வந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த கோயிலையும் விசிட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப அழகான கோயில். மேலும் திருமண தடை, வேலை இல்லை அப்படின்னா நிச்சயமாக இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சமாவது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துக்குங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.